Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்கள், புது வருட ஸ்தோத்திரங்களை இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். பிரியமானவர்களே, இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்திலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாழ்த்தி நாங்கள் மகிழ்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஆண்டு எல்லா நன்மைகளாலும் ஆண்டவர் உங்களை நிரப்புவார். நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த வருஷத்துல தேவாதி தேவன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அவருடைய கரம் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்தும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல ஈவுகளை நிறைவாக பெற்றுக்கொள்வீர்கள். சுக பலன் எல்லா நன்மைகளாலும் ஆண்டவர் உங்களை நிரப்பி ஆசிர்வதிப்பார். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். God bless you. மரியே வாழ்க.